காவேரி வீட்டு பக்கத்து போர்ஷனில் முன்னாடி விஜய் குடியிருந்தார். அந்த வீடை வந்து இப்போ ரெண்ட்டுக்கு விடுறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்ட்டுக்கும் வரேன்னு சொல்லி சொல்கிறாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தா கடைசியில் பார்த்தா தாத்தா பாட்டியும் பக்கத்து வீட்டில் குடியிருக்கிறதுக்காக வராங்க. இதை பார்த்தோன்னா விஜய் ரொம்பவே கடுப்பாக வராரு. எதுக்குங்க தாத்தா நீங்கள் இங்கே வந்து இருக்கிறீங்க? நீங்கள் தான் என்னை வந்து வேண்டான்னு சொல்லிட்டீங்கல்ல, காவேரி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல, அதனால தான் நாங்கள் விட்டுட்டு வந்தேன். ஆனால் இப்போ வந்து எதுக்கு நீங்கள் இங்கே வந்து இருக்கிறீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னப்பா பண்ண சொல்கிற, உன்னை பார்க்காம எங்களால் இருக்க முடியாது, வயசான காலத்தில் எங்களை சங்கடப்படுத்தாதப்பா, அட்லீஸ்ட் நாங்கள் பக்கத்துலையாவது இருந்துட்டு உன்னையும் பார்த்துப்போம், காவேரி வயிற்றுல குழந்தையும் வளருதில்ல, நாங்களும் பக்கத்தில் இருந்துட்டு பார்த்துப்போம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன தாத்தா பேசுகிறீங்க நீங்கள்? காவேரியை நீங்கள் எதுவுமே பேசாமல் பாட்டியும் சித்தியும் எதுவும் சொல்லாமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்நேரம் காவேரி நம்ம வீட்டுக்கு வந்திருந்திருப்பா. நடந்த விஷயத்தில் நீங்களும் பார்த்துக்கிட்டு தானே இருந்தீங்க, அப்படி இருக்கிறப்ப இப்போ நீங்கள் இப்படி பண்ணால் எப்படிங்க தாத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னப்பா பண்ண சொல்கிற, நீ வந்து இவ்வளோ தூரம் கோவப்பட்டு வந்துட்ட, உன் கோவம் நியாயமானதான், உன் பாட்டி வந்துட்டு நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் யோசிச்சு தான் பண்ணேன்னு சொல்லி சொல்கிறா, அவ சைடு யோசிச்சு பார்த்தாலும் கொஞ்சம் நியாயமாக தான் தெரியுது. இருந்தாலும் வந்துட்டு இங்கே வந்து காசு பணத்தை வச்செல்லாம் வந்து காவேரி வந்து அசிங்கப்படுத்தி பேசியிருக்கக்கூடாது, அவள் பண்ணிட்டா தப்பு தான் பண்ணிட்டா, இல்லைன்னு சொல்லலை, எங்களால் உன்னை விட்டுட்டு இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன தாத்தா நீங்கள் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து பாட்டி வராங்க. என்ன விஜய் எப்படி இருக்க விஜய், அவ்வளோ பெரிய பங்களால இருந்து இங்கே வந்து இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறியாடா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, நான் கஷ்டமெல்லாம் படலை, எனக்கு பிடிச்சவங்க எல்லாருமே இங்கே இருக்கிறாங்க, அதனால் நான் எதுவும் வந்து கவலையெல்லாம் படல, கஷ்டம் படலை, வீடு சின்னதாக இருக்கலாம், ஆனால் இங்கே இருக்கவங்களுடைய மனசெல்லாம் பெருசு, ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடா விஜய் பேசிட்டு இருக்கிற நீயே, அப்படி தன்னால் உன்னை பார்த்து பார்த்து வளர்த்துறதுக்கெல்லாம் என்னடா கடன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு தான் உங்களுக்கு எல்லா சொத்து எல்லாத்தையும் கொடுத்து வந்துட்டு எங்கள் பாட்டி, அப்புறம் எதுக்கு நீங்கள் இங்கே வந்து கஷ்டப்படணும், நீங்கள் இங்கெல்லாம் கஷ்டப்பட வேண்டாம், நீங்கள் கிளம்பி போங்க வீட்டுக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொன்னால் நாங்கள் போயிடணுமா, நாங்களும் தான் வந்து வீட்டுக்கு வான்னு சொல்லி சொல்லி கூப்பிட்றோம், நீ வரமாட்டேங்கிற, நீ எப்போ வரைக்கும் எப்போ நீ வீட்டுக்கு வருவியோ அது வரைக்கும் நாங்களும் இங்கே தான்டா இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாட்டி விளையாடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான்லாம் ஒன்றும் விளையாடல, நீ உன் இஷ்டத்துக்கு பண்ணு, நான் என்ன பண்ணாலும் சரி, நானும் தாத்தாவும் உன்னை பார்க்காம எங்களால் இருக்க முடியாது, அதனால் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கிற வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் உன் சித்தி இருக்கிறாள்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ தாத்தா சொல்கிறாங்க, இப்போ அந்த வீட்டுக்கு அஜய் ராகினி எல்லாருமே நீ வர ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம வீடு நம்ம மாதிரி நம்ம நினச்ச மாதிரிலாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. தாத்தா இங்கே பாருங்க தாத்தா, இது மாதிரிலாம் நடக்கக்கூடாதுன்னு தான் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நடக்குதே, என்ன பண்ண சொல்கிற அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக காவேரி வராங்க. தாத்தாவை பார்த்தோன்னே, தாத்தா நல்லா இருக்கீங்களாங்க தாத்தா, ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பாட்டியை பார்த்தோன்னே, பாட்டி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏம்மா நான் தான் உன்னை கேட்கணும், நான் அன்றைக்கி தேவையில்லாமல் உன்கிட்ட நான் பேசிட்டேன், உன் வயிற்றுல விஜயோட குழந்தை வளருதுங்கிற விஷயமே எனக்கு தெரியாமல் போயிடுச்சுமா, என்னை மன்னிச்சிரு, அப்படி நான் பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல பாட்டி, எதுக்குங்க பாட்டி என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க, நீங்கள் விஜய் நல்லா இருக்கணும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு மட்டும் தானே யோசிச்சிங்க, மற்றபடி வந்துட்டு நீங்கள் வந்துட்டு என் வயிற்றுல இப்படி குழந்தை வளர்ந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியாதுல்ல, தெரியாமல் தானே பண்ணிட்டீங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்களா, இதுதான் நம்ம காவேரி. ஆனால் நீங்கள் காவேரி தப்பாக நினச்சிக்கிட்டு காவேரினால எனக்கு பிரச்சனை வரும் பிரச்சனை வருங்கிறீங்க. இந்த இப்போ இங்கே வந்து நான் ஒரு வாரமாக இருந்துட்டு இருக்கிறேன், என்ன பிரச்சனை வந்துருச்சு, நான் நல்லா தானே இருக்கிறேன், நீங்கள் தான் தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிட்டு உங்களையும் குழப்பி எல்லாத்தையும் கஷ்டப்படுத்திட்டீங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக சாரதாவும் வராங்க. நீங்கள் என்னம்மா நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் சாரதா நாங்கள் வரக்கூடாதா, அதான் என் பேரன் முழுசாக இங்கே வந்துட்டான், நாங்கள் அங்கேருந்து என்ன பண்ண போகிறோம், அதனால தான் சரின்னு சொல்லிட்டு நாங்களும் இங்கே கிளம்பி வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன் என்ன பேசுகிறாங்க காவேரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாம்மா விஜய் அவங்க போக மாட்டேன்னு சொல்லிட்டாரு, விஜய் பார்க்காம இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி இங்கேயே கிளம்பி வந்துட்டாங்க, பக்கத்து போர்ஷனில் குடியிருக்க போகிறாங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டேன்னே ஏங்கம்மா அவ்வளோ தூரம் அவ்வளோ பெரிய வீட்டில் இருந்துட்டு இப்போ வந்து ஏன் இங்கே வந்து கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா பண்ண சொல்கிறீங்க? அப்போ நான் என் பேரனை கூப்பிட்டா வரமாட்டேங்கிறானே, நீங்களாவது எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க நாங்களும் சொல்லிட்டோங்க, ஆனால் வந்து அவர் இந்த முடிவிலேருந்து என்னை எதுவும் மாற்ற முடியாது, நான் மாறவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக பேசுகிறாரு, நாங்கள் என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எது எப்படியே நீங்கள் நினச்ச மாதிரி இப்போ வந்துட்டு விஜய் இங்கே வந்துட்டான் அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாட்டி மறுபடியும் ஆரம்பிக்காதீங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாங்க. அப்போ வந்துட்டு தாத்தா சொல்கிறாங்க, விஜய் நீ இப்போ கூட ஊன்னு சொல்லு, ஒன்றும் கெட்டு போகல, நம்ம உடனே கிளம்பி நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா நான் திரும்பவும் அதே சொல்கிறேன், எனக்கு வந்துட்டு காவேரியோட தான் இருக்க முடியும், காவேரி இல்லாத வீட்டில் எனக்கு இருக்க முடியாது, அது மட்டும் இல்லாமல் காவேரிக்கு மரியாதை இல்லாத இடத்துல என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. யாரா இப்போ காவேரிக்கு மரியாதை கொடுக்கலன்னு சொன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க பாட்டி நீங்கள் அன்றைக்கி என்னென்ன பண்ணீங்க பேசுனீங்கிறத மறந்துட்டீங்களா? நீங்கள் மறந்துருக்கலாம், நானும் காவேரியோ காவேரி வீட்டில் இருக்கவங்களோ யாரும் மறக்கல பாட்டி, அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன தான் பண்ணணும்னு நீ நினைக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒன்றும் பண்ண சொல்ல, உங்களுக்கு வீட்டுக்கே நீங்கள் கிளம்பி போங்கன்னு தான் நான் சொல்கிறேன், நீங்கள் தான் அதை கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா அது மட்டும் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் தாத்தாவும் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் இருந்தேன்னா நான் காவேரி இங்கே இருந்தால் அதனால் அந்த இதில் இருந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்களும் இருக்கிறோம், நீ இங்கே பக்கத்தில் இருக்கிறீல்ல, உன்னையும் காவேரியும் பார்க்கணுங்கிறக்காக இருக்கிறோம், இப்போ என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே அஜய் ராகினி எல்லாருமே வந்துடுவாங்க பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வந்தால் வந்துட்டு போகிறாங்க, அவங்க அங்கே தான் இருந்துட்டு இருக்காங்க, இருந்துட்டு போகிறாங்க, என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அப்போ ஆக மொத்தத்தில் நான் நிம்மதியாக இருக்கக்கூடாது அதானே பாட்டி உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா எப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ வர வர பேசுகிறதே சரியில்லை விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் என்ன பேசுகிறேன் பின்ன, நீங்கள் இங்கே வந்து இருந்துட்டு உங்களை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு கஷ்டமாக இருக்காதா அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை யாரா கஷ்டப்பட சொன்னா, நீ வாக்கில் இருடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கே பாருங்க பாட்டி, நீங்கள் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க, தயவுசெய்து கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ கிளம்பு வரேன்னு சொல்லி சொல்லு, காவேரி கூட்டிக்கிட்டு நாங்களும் போகலாம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க சாரதா சொல்கிறாங்க, தம்பி அதான் இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுறாங்க, எங்களால் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, உங்களால் அவங்க கஷ்டப்படுறாங்க, வேண்டாங்க தம்பி நீங்கள் கிளம்பி வீட்டுக்கே போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதான் சாரதா இவ்வளோ தூரம் சொல்கிறாள்ல, அப்புறம் என்னடா கிளம்பலாம்லடா அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி நீ கூட்டிகிட்டு நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மீண்டும் வந்து சொல்கிறாங்க. சாரதா இதை பார்த்துட்டு இல்லைங்க உங்களை அவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்திட்டாங்க பணத்தை வச்சு, இப்போ நாளைக்கே அங்கே நான் போகிறனாலும் இந்த சொத்தை வச்சு தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நான் தெரியாமல் பேசிட்டேன்டா, நீ வாடா வீட்டுக்கு போகலாம், இனிமேல் அப்படிலாம் பேச மாட்டேன், காவேரி நான் வந்து நீ எப்படி பார்த்துக்கிறியோ அதே அளவுக்கு நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க காவேரி நான் பார்த்துக்கிற அளவுக்கு நீங்களும் பார்த்துக்க முடியாது, அவங்க ஏன் அவங்க அம்மா கூட பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ காவேரியை பார்த்துட்டு எப்படி சிரிக்கிறாங்க. இங்கே பாரு உன் காவேரி நல்லபடியாக பார்த்துக்கிறேன், உன் குழந்தையும் நல்லபடியாக பார்த்துக்கிறேன், வாடா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பாட்டி கேட்குறாங்க. அப்போ கரெக்டாக ஹவுஸ் ஓனர் அம்மா வந்துடுறாங்க. என்னங்க உங்களுக்கு எல்லாமே சௌகரியமாக இருக்குது, ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், நல்லா எக்ஸ்ட்ரா செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மாமி நீங்கள் வேறு மாமி, அவங்க இங்கே இருக்கவே வேணாம்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்கள் எதுக்கு யாரை கேட்டு நீங்கள் இவங்களை இங்கே குடி வச்சிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா அம்பி நீ வீடு வேண்டாம்னு சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் வீடு சும்மா போட்டிருக்க முடியாதுல்ல, யார் வாடகை கேட்டாலும் கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ இங்கே பாரு விஜய், அவங்க அவங்க வீட்டு சொந்தக்காரங்க, அவங்க யாருக்கு வேணால் வீட்டு வாடகை கொடுக்கலாம் கொடுக்காம இருக்கலாம், அதை பற்றி நீ எப்படிடா பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க.
அது சரி, நீங்கள் ஃபஸ்ட்டு இப்போ கிளம்புறீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லைடா நீ வரேன்னு சொல்லி இப்போவே கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சாரதாவும் சொல்கிறாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு காவேரியும் எங்க நம்ம வீட்டுக்கே போயிடலாம் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே தேவையில்லாமல் வீட்டை நம்ம தன்னை போல் அங்கே விட்டுட்டு வந்தோம்னா தேவையில்லாம பிரச்சனை தான் வரும், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதான் காவேரியும் சொல்கிறாள்லடா அப்புறம் என்னடா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டியும் ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கே கிளம்பலான்ட்டு கிளம்புறாங்க. கீழே போய் பார்த்தா விஜயோடைய கார் ரெடியாக நின்றுட்டுருக்குது. இந்த விஜயோட காரை பார்த்தோன்னே என்ன தாத்தா கார்லேயே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா உனக்காக தான் அந்த காரை கொண்டு வந்து முன்னாடி இங்கே நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க எனக்கு அந்த காரெல்லாம் வேண்டான்னு சொன்னேன்ல, அதான் இப்போ கோவமெல்லாம் போயிருச்சுல்லடா, அப்புறம் என்னடா கார் எடுத்துகிட்டு வாடா போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காரை எடுத்துகிட்டு வீட்டுக்கு அங்கே போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அஜய் ராகினி எல்லாருமே அங்கே இருக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே விஜய் ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. என்னடா எப்படா வீடு காலியாகும் உள்ளே வந்துடலான்னு பார்த்துட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு விஜய் தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காத, அம்மாவை பார்க்கலான்ட்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா பார்க்கலாம் நீ வந்த ஓகே, இந்த ராகினி வந்து என்ன அவங்க அக்கா தாத்தையை பார்க்குறக்கா வந்திருப்பாங்க, சும்மா காதில் பூ சுத்தாதடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ தாத்தா சொல்கிறாங்க, விடு விஜய் தான் நம்ம வந்துட்டு அவங்கள கிளம்பி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்ததை பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டு அப்போ வந்துட்டு ராதா சொல்கிறாங்க, அவங்க எதுக்கு போகணும், அவங்க இங்கேயே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன ராதா நடந்ததெல்லாம் மறந்துட்டு பேசுறியா நீ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா நீங்கள் ஒரே குடும்பமாக ஒன்றா இருக்கலாம், இதில் என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ விஜய் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் நீங்கள் ஏதோ வந்தீங்க இருந்தீங்க அதோடு சரி, தேவையில்லாமல் உங்கள் வீட்டுக்காரரோ இல்லைதான் இந்த அஜய் ராகினி எல்லாம் இருக்கிறதெல்லாம் செட் ஆகாது, கிளம்ப சொல்லுங்கள், காவேரி வேறு எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு ராகினி யோசிக்கிறாங்க, காவேரி வயிற்றுல இருக்கிற குழந்தையை கலைக்கிறதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கிறேன், அது எப்படி போயிட முடியும், ஏதாவது ஒன்று நம்ம பேசி இங்கேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் தாத்தா பாட்டி உங்களுக்கெல்லாம் நான் எந்த ஒரு இடைஞ்சலும் இனிமேல் கொடுக்க மாட்டேன், நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. போதுமா நீ இந்த வீட்டில் இருந்து நீ பண்ண குழப்பம் குளம் எல்லாமே போதும், தயவு செய்து நீ கிளம்பி போயிடு உங்கள் வீட்டுக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு ராதா சொல்கிறாங்க, எல்லோரும் இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்துட்டு தாத்தா சொல்கிறாரு, ராதா நீயே கிளம்பி உங்கள் வீட்டுக்கே போ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா என்னை இப்போ சொல்கிறீங்க, இந்த காவேரி இன்னைக்கு வந்தவா இப்போ வந்துட்டா அப்படிங்கிறக்கா உடனே என்னையும் கிளம்ப சொல்கிறீங்களாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டில் நிம்மதி தான் முக்கியம், விஜய் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் வந்திருக்கான், ஒழுங்கால கிளம்புங்கன்னு.